உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மையம் கட்டுப்பாடு. வாழ்க்கை என்பது வெறும் வாழ்வதற்காக மட்டுமல்ல, அது விழுந்தாலும் மீண்டு எழுந்து வெற்றியை நோக்கி பயணிக்கும் ஒரு சாதனையாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய திறமையை வெகுவாக பயன்படுத்த உதவுவது கட்டுப்பாடு என்ற ரகசிய ஆயுதம். இந்த கட்டுப்பாடு என்பது எளிதானதும் மென்மையானதும் அல்ல. இது ஒரு சவாலான பயணம். உங்கள் உள்ளமைந்த பலவீனங்களை எதிர்நோக்க வேண்டிய தருணம். அதை கடந்து செல்வதற்கான தேர்வை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் எத்தனை முறை உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றத்துடன் நின்றீர்கள்? நான் இன்னும் மேலே செல்கிறவனாக இருந்திருக்க வேண்டும் என நீங்கள் எப்பொழுதாவது எண்ணியிருக்கிறீர்களா? வாய்ப்புகளை விட்டுவிட்டீர்களா? பழக்கமான சூழலை விட்டு வெளியே வர பயந்ததாலா? இப்பொழுது தன்னம்பிக்கையுடன் முன்னேற கட்டுப்பாட்டை வரவேற்க வேண்டிய நேரம். கட்டுப்பாடு என்பது துணிச்சலுடன் வாழும் மக்களுக்கானது. அது மற்றவர்கள் தூங்கும் போதும் விழிக்கத் தயாரானவர்களுக்கானது. தடைகளை சவாலாக பார்ப்பவர்களுக்கு மட்டுமே அந்த பாதை திறக்கும். வெற்றி என்பது திறமை மட்டுமல்ல, அது ஒழுங்கை ஒத்துக்கொண்டு செயல்பட துணிந்தவர்களுக்கு சொந்தமானது. கட்டுப்பாடு என்பது தவறுகள் இல்லாத பரிபூரண நிலை அல்ல, அது வழிகாட்டும் ஒழுங்கு. உங்களின் இயலாமைகளை தாண்டி செல்வதற்கான மனப்பக்குவம். உங்கள் உள் சக்தியை உணர கட்டுப்பாட்டின் வழியாகவே உங்கள் முழுமையான திறனை வெளிக்கொணர முடியும். வெற்றி வேண்டுமென்றால் அதற்கான முயற்சியும் ஒழுங்கும் உங்கள் பக்கம் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்க்கும் உண்மையான பயணம் எளிதானது அல்ல, ஆனால் அதுதான் நிலையான வெற்றியின் பாதை. நேரமான பாதைகள் வேகமான தோல்விக்கு வழிகாட்டும். கடினமான பாதைகள்தான் கேரக்டரை கட்டியெழுப்பும். வாழ்க்கை சீரானதல்ல, ஆனால் அதை பற்றிய உங்கள் அணுகுமுறைதான் அதை எப்படி மீறுகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கும். தோல்விகளும் தடைகளும் நம்மை நிறுத்துவதற்காக அல்ல, நம்மை உயர்த்துவதற்காகவே அவை வருகின்றன. கட்டுப்பாடு என்பது வெறும் பழக்கம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. உடல், மனம், சிந்தனை அனைத்தையும் தினமும் பயிற்சி செய்யுங்கள். உங்களுக்கே தெரியாத வலிமையை அந்த பயிற்சிகள் வெளிக்கொணரும். நாம் கட்டுப்பாட்டை தேர்ந்தெடுக்காத போது வாழ்க்கை நம்மை கட்டுப்படுத்தத் தொடங்கும். தீர்மானிக்கவும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் இயக்குனர் என்பதை. இறுதியாக, பழக்கங்களை உருவாக்குங்கள். ஒழுங்கான செயல்களை தொடருங்கள். பயங்களை எதிர்கொள்ளுங்கள். வலிமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அனைத்திற்கும் அடித்தளம் கட்டுப்பாடு. அது உங்கள் வெற்றியின் துவக்கப் புள்ளி.